பாருங்கள், பகல்லையே எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. காரணம், சென்னையில் மழை பெய்கிறது. பார்த்தீங்களா? ஜன்னலை திறந்து காட்டுறேன், எவ்வளோ மழை பெய்யுது என்னன்னு தெரியல. திடீர்னு இந்த மணி என்ன தெரியுமா ஆகுது? இப்போ நான் அந்த வீடியோ எடுக்கிறப்ப டைம் கரெக்டாக ஒன்று பத்து. என்னடா இருட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்து லைட் போட்டுட்டு லைவ் போட்டுட்டு வெளில வந்து பார்க்குறேன், எவ்வளோ மழை பெய்யுது. சென்னையில் இருக்கவங்க எந்தெந்த ஏரியாவில் இருக்கீங்க, எங்கெங்கெல்லாம் மழை பெய்யுதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதேமாதிரி எந்தெந்த ஊரில் மழை பெய்யுங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் மழை பிடிக்குங்கிறதையும் சொல்லுங்கள். எனக்கு மழை ரொம்ப பிடிக்கும், அதுவும் நனைஞ்சா ரொம்ப பிடிக்கும். எங்கே நம்ம நனைஞ்சு படுத்துக்கிட்டா வீட்டில் அப்புறம் வேலை செய்கிற ஆள் இல்லையே. எப்படி இருக்கு பார்த்தீங்களா மழை? ஊரில் மழை பெஞ்சா மண் வாசம் அடிக்கும். சென்னையில் மழை பெஞ்சா என்னெல்லாமோ நாரும் பார்த்துக்குவாங்க. இந்த மழை வேகமாக ஃப்ரண்டில் காட்டுறேன், ஃப்ரெண்ட் வீட்டுக்கு முன்னாடி காட்டுறேன். இது வந்து பேக் சைடு, பேக் சைடு ஜன்னல். என்னடா இருட்டிருச்சேன்னு ஆன் பண்ணேன். இங்க பாருங்க, வீடு இருட்டாக இருக்கு பாருங்க. பெட்ரூம் வந்து அந்த ஹால் வந்து லைட் போட்டிருக்கேன். பெட்ரூம் அவ்வளோ இருட்டாக இருக்குது. வெளியில் காட்டுறேன் பாருங்க. டோர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இல்லை, ஏதோ ஈவினிங் ஆறு மணி ஆகுது. பக்கத்து வீட்டில் வேலை நடந்துட்டு இருக்கனால கொஞ்சம் அப்படின்னு சவுண்டையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க மாடிக்கு போகலாம். மாடியில் வந்து மேலே சீட்டு போட்டுருக்காங்களா, அந்த இதில் மட்டும் படி ஏறுற இடத்துல மட்டும். அதனால சரியா நான் போனால் நனையாது. நான் பேசுகிற சவுண்டு கேட்குதா? இங்கே பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்குல்ல? அங்கே சிமெண்ட் மூட்டை வச்சுருக்காங்க, அதை நனைஞ்சு. இது நான் ஜன்னல் இருந்து காட்டினல அந்த ஏரியா பின்னாடி ஃபுல்லாக குப்பை, யாரோ குப்பையை போட்டு போட்டு வச்சிருக்கேன். நல்லா போய்தான் மழை.